Director Sridhar Tamil சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டர். அவர் எல்லா விதமான படங்களும் எடுத்திருக்காரு. அதாவது ஒரு சோகமான படங்கள், வீரமான படங்கள், ஃபுல் லென்த் காமெடி, ஃபுல் காதல், இந்த மாதிரி பல படங்கள் எடுத்திருக்காரு. கல்யாண பரிசுல ஆரம்பிச்சு அவர் வந்து அமரதீபம், சிவாஜியை வச்சு அமரதீபம், சிவந்தமன், ஆஹ் அந்த ஊட்டி வரை உறவு, ஊட்டி வரை உறவுலாம் பயங்கர காமெடி படம், அந்த மாதிரி படங்கள். அப்புறம் இவர் வந்து காதலிக்க நேரமில்லை மாதிரி ஒரு காமெடி படம் வரவே வராது, அது அவ்வளவு சிறப்பான படம். ஆஹ் நெஞ்சில் ஒரு ஆலயம் மாதிரியான ஒரு படம், ஆஹ் வெந்நீர் ஆடை, வெந்நீர் ஆடையில தான் ஜெயலலிதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அப்புறம் இது ஃபுல் ஃபுல் சோ சோகம் படம் வந்து சுமை தாங்கி, இந்த மாதிரி படங்கள் நிறைய படங்கள், நெஞ்சிருக்கும் வரை, எவ்வளவு படம் எல்லாமே சிறப்பான படங்கள், பல வெற்றி படங்கள். ஹிந்திலையும் போய் ஏராளமான படங்களை கொடுத்து ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து Kamalhaasan ஐ வச்சு இளமை ஊஞ்சலாடுகிறது அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அதாவது ஒரு எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு எம்ஜிஆர் சிவாஜின்னு எடுத்து முடிச்சு ஒரு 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 தொய்வு ஏற்பட்டது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் young hero, young music director அப்படின்னு ஒரு புதுமா இப்ப புதுமையா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா, அதுவரை எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக்ல பண்ணிட்டு இருந்தவர் இளையராஜா. அதுக்கு முன்னாடி பழைய நடிகர்கள் இருந்தவர் Kamalhaasan. இங்க Kamalhaasan, அங்க RAJESH KHANNA. இங்க kamal நடிச்சு இளமை ஊஞ்சலாடுகிறது பெரிய வெற்றி. கமலுடைய நடிப்பு, அவருடைய அந்த கதாபாத்திரம் எல்லாம் பிரமாதமா இருந்தவொடனே இதை RAJESH KHANNA வச்சு நம்ம ரீமேக் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஹிந்தியில அவர் RAJESH KHANNA வச்சு ரீமேக் பண்ணி அந்த படம் பெரிய வெற்றி பெற்றது. அதுல வந்து ஆஹ் Kamalhaasan ஐ பத்தி அவர் நிறைய பாராட்டி சொல்லியிருக்காரு, பாராட்டி கட்டுரைகள் எழுதியிருக்காரு. கமலுடைய அந்த டெடிகேஷன், ஒரு க ஒரு ஒரு சீனை சொன்னா அதை அவர் வந்து மெருகேத்துறது எல்லாத்தையுமே அவர் பாராட்டி அவர் சொல்லியிருக்காரு. kamal பண்ண மாதிரி ராஜேஷ் கண்ணாவால ஹிந்தியில பண்ண முடியல. இது முதல் தடவை இல்ல, ரெண்டாவது தடவை. சிகப்பு ரோஜாக்கள், ரெட் ரோஸ்னு ஹிந்தியில எடுத்தாங்க. kamal பண்ண அளவுக்கு அவரால் பண்ண முடியல. அதே மாதிரி இந்த படமும் பண்ண முடியல. ஆக்ரி ராஸ்தா, ஆக்ரி ராஸ்தாவும் அதே மாதிரிதான். இங்க kamal பண்ண அளவுக்கு அமிதாப் பச்சனால ஹிந்தியில பண்ண முடியலங்கிறது தான் அமிதாப் பச்சனே சொன்னது. அந்த அளவு Kamalhaasan உடைய கதாபாத்திரம் சிறப்பா அமைச்சு கொடுத்திருப்பாரு ஸ்ரீதர். ஸ்ரீதர் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அந்த மாபெரும் இயக்குனர் ட்ரெண்ட் செட்டர் ஸ்ரீதர் அவர்களை அவரது பிறந்த நாள்ல நினைவு கூர்றோம்.